மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தொகையின் அடிப்படையில் பதினெட்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். ஒவ்வொரு உறுப்பினருக்கும் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் ஆகும். மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களின் பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிறைவடையும். காலியிடம் உருவாகும் போது அந்த இடத்தை நிரப்புவதற்கான மாநிலங்களவை தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தும். ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்ந்தெடுக்க குறைந்தபட்சம் முப்பத்து நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை. தமிழ்நாட்டில் காலியாக உள்ள ஆறு இடங்களுக்கு மாநிலங்களவை தேர்தல் ஜூன் பத்தாம் தேதி நடைபெற உள்ளது. சட்டமன்ற உறுப்பினர்களின் அடிப்படையில் நான்கு இடங்களை திமுக கூட்டணி கட்சிகள் கைப்பற்ற உள்ளன. மீதமுள்ள இரண்டு இடங்கள் அதிமுகவுக்கு கிடைக்கும். மாநிலங்களவை தேர்தல் நடத்தும் அதிகாரியாக சட்டப்பேரவையின் செயலாளர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். போட்டியிட விரும்புவோர் அவரிடம் வேட்புமனுக்களை தாக்கல் செய்யலாம். எம்எல்ஏக்கள் ஆதரவில்லாத, தகுதியில்லாத வேட்புமனுக்கள் பரிசீலனையின் போது நிராகரிக்கப்படும். வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்ததும் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். திமுக கூட்டணி மற்றும் அதிமுக வேட்பாளர்களை தவிர்த்து வேறு யாரும் மனு தாக்கல் செய்யாத நிலையில் ஆறு பேரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுவார்கள். வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்படும் பட்சத்தில் வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் உள்ளிட்ட எந்த தேர்தல் நடவடிக்கையும் நடைபெறாது.